கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை கன்னிக்கு அளிக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நாலேஜ், ஸ்கில்லு, உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, உங்களுடைய செயல்திறன், வேகம், விவேகம், உங்களுடைய இன்பில்ட் நாலேஜு, உங்களுடைய அறிவுபூர்வமான சாணக்கிய திறமை, டீப் டீப்பாக இன்டெப்த்தாக போகிறது, இதெல்லாம் வந்து இந்த அஞ்சாம் இடம் சொல்லும்.
அப்பா.
அதுதான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பூஜா பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு, அதை சொன்னேன் இல்லையா, அந்த நல்லது கெட்டது, கர்மாவுடைய அளவீடு, புண்ணியம், இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஐந்து. அதனால தான் இந்த ஐந்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த ஐந்து வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஒரு கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கூட அதுக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீக்கி இப்போ வந்து சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் வந்து அருமையான பலன்களை வந்து பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. நான் சொன்ன மாதிரி தான். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா, கமல் டைட்டில், அதான் இப்ப சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச்சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை பதிமூணு அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்ப வந்து நம்மளுக்கு நவம்பர் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நம்ம அந்த ஏழு நாட்கள் சொல்லுவோம் இல்லையா, இப்ப நம்மளுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனா அவர் என்ன பண்ண போறாரு, வேகமா போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார், அப்ப நம்ம என்ன மாதிரி செயல்படணும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ மிக பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த பன்னிரு ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை பன்னிரு ராசிகளில் துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை கன்னிக்கு அளிக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆசைகளை நிறைவேற்றி அதிர்ஷ்டம் தரப்போகிறது. கன்னிக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லலாம். கண்டக சனி போய்கிட்டு இருக்குது. இப்போ அந்த சனி வந்து வக்ரம் அடைகிறார். அவர் வந்து திரும்பி வந்து வந்துடுறாரா ஆறாம் இடத்திற்கு அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு, பின்னோக்கி நகர்கிறார். இது வரைக்கும் வந்து கன்னிக்கு வந்து சொன்னது என்னன்னா உடல்நிலை குறைபாடு தான். ரொம்ப உடம்பு தாமா படுத்துது, ஏதோ வந்து நாங்கள் சமாளித்து பண்ணிடணும். ஏன்னா சென்ற காலகட்டம்லாம் ராகு கேது இருக்கும்பொழுது நாங்கள் பட்ட பாடு யாருமா அறிவா, எல்லா வகையிலையும் பலவித சிரமங்களையும் இன்னல்களையும் நாங்கள் வந்து போராடி போராடி ஒரு தொழில், ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு பொருளாதாரம், ஒரு உடல் ஆரோக்கியம், ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, டே டு டே லைஃப்பில் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாலா அது எல்லாத்துலேயும் ஒரு இழுபறியான நிலை. அது உறவுகளில் இருந்தால் கூட நாங்கள் வந்து நியாயத்தை கேட்க போவோம், எங்களை ஆர்குமெண்ட் பண்ணுறியான்னு ஒரே போடு வேற. இங்கே நாங்கள் என்ன தான் பண்ணுவது அப்படின்னு கதறும் கன்னிக்கு இந்த காலகட்டம் வந்து சனி இது வரைக்கும் கொடுத்து கொண்டிருந்த தடை, தாமதம், ஒரு மன வலி, வேதனை, ஒரு வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதது. தொழிலில் கூட நிறைய திறமை இருக்குது, உழைக்கிறோம். எங்களுக்கு கீழே ஒன்றுமே இல்லை. நான் ஒரு பத்து வருஷமாக உழைக்கிறேன், பின்னாடி வந்தால் ஒரு வருஷம்தான் ஆகுது, அவனுக்கு தூக்கி பார்த்தீங்கன்னா அவர் பெரிய சம்பளத்தை கரெக்டாக கொடுத்துட்றாங்க. அப்போ எவ்வளோ வேதனை இருக்கும்மா. இப்போ பத்து வருஷம் சர்வீஸ் எங்கே, வந்த புதுசுக்கு ஒரு வருஷம் சர்வீஸ் எங்கம்மா அப்படின்னு ரொம்ப மனவேதனையை பட்டு கொண்டிருக்கும் கன்னிக்கு ஐந்து ஆறு கூடைய சனி இப்பொழுது ஏழுல. ஐந்தாம் இடம் நம்ம என்ன சொல்லுவோம் பொதுவாக, குழந்தை பாக்கியம், அது வந்து ராகு எது இருந்தால் புள்ள பிறக்காது, இப்படி தான் சொல்லிடுவோம். ஐந்தாம் இடம் என்பது நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன கொண்டு வரீங்க, என்ன மாதிரியான நல்லது கெட்டது, அதே போல் உங்கள் மனசு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நினைக்குது, எந்த அளவுக்கு பிறர் மேலே கருணை அன்பு பாசம் வச்சிருக்குது, நீங்கள் என்ன மாதிரி இது மாதிரி நேர்மறையாக செயல்படுறீங்க, உங்களுடைய புத்தி கூர்மை என்ன, உங்களுடைய அறிவுத்திறன் என்ன, உங்களுடைய ஸ்பெஷல் நாலேஜ் என்ன, உங்களுடைய ஆழ்மன விருப்பங்கள் எண்ணங்கள் இதெல்லாம் என்ன, நீங்கள் எப்படி வந்து ஒரு திட்டங்கள்லாம் செயல்படுத்த போகிறீங்க, உங்கள் சுற்றி இருக்க சூழலை நீங்கள் எப்படி அப்சர்வ் பண்ண போகிறீங்க, உங்களுடைய தனித்திறமை என்ன. நீங்கள் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸை வந்து ஒரு ரெண்டு நாளில் கற்றுப்பாங்க, ஒருத்தர் ஒரு வாரத்தில் கற்றுப்பாங்க, ஒரு வாரம் ஒரு மாதம் கூட ஆகும். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நாலேஜ், ஸ்கில்லு, உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, உங்களுடைய செயல்திறன், வேகம், விவேகம், உங்களுடைய இன்பில்ட் நாலேஜு, உங்களுடைய அறிவுபூர்வமான சாணக்கிய திறமை, டீப் டீப்பாக இன்டெப்த்தாக போகிறது, இதெல்லாம் வந்து இந்த அஞ்சாம் இடம் சொல்லும். அதுதான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய பூஜா பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு, அதை சொன்னேன் இல்லையா, அந்த நல்லது கெட்டது, கர்மாவுடைய அளவீடு, புண்ணியம், இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஐந்து. அதனால தான் இந்த ஐந்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும்.
சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த ஐந்து வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஒரு கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கூட அதுக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஆறு என்பது நம்ம சவால்களை சமாளிக்கக்கூடிய இடம், உங்களுடைய தனித்திறமையால் அடுத்தவரை வெல்லக்கூடிய இடம். அது ருண ரோக சத்துருஸ்தானத்தை தாண்டி உபஜயஸ்தானம், வெற்றியை நிரந்தரமாக தரக்கூடியது. அந்த கைத்து மேலே நடக்கிற மாதிரி இந்த ஆறாம் இடத்தெல்லாம் சிறப்பாக ஹேண்டில் பண்ணோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ ஐந்து ஆறுன்றது ஏழுக்கு வரும்போது உங்கள் ஸ்கில்லு, உங்கள் ஸ்பெஷல் நாலேஜு, உங்கள் டேலண்ட்டு, உங்கள் தனித்திறமை இதையெல்லாம் வைத்து நீங்கள் நிறைய சவால்களை சமாளித்து நீங்கள் போட்ட எஃபர்ட் வந்து நடக்கலைன்னா, இப்போ ஒரு மாணவராக இருக்கிறீங்க, படிப்புக்கு முயற்சிக்கிறீங்க, ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நடக்கலை. அதே போல் ஒரு பெண்மணியாக இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு குடும்ப அமைப்பு, குடும்ப சூழல் நல்லா இருக்கணும், வீட்டுக்கு தேவையானதை வாங்கணும், ஒரு வருமானம் பற்றாக்குறை இல்லாமல் நினைக்கிறோம், அதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், அது நடக்கலை. இல்லை ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, நான் இந்த கம்பெனியில் தான் கேட்டிருக்கேன், நான் இந்த இடத்துக்கு தான் போகணும். ஏன்னா அந்த கன்னி வந்து ரொம்ப பார்க்கும், அதுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலை இடம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படும். நான் எதிர்பார்த்த இடத்துல இந்த சம்பளத்தில் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த தோல்வி விட்டுறீங்களா, இப்போ நீங்கள் முயற்சி பண்ணால் கிடைக்கும். இல்லை ஒரு வண்டி வாகனம், வீடு பாக்கியம், ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளணும். ஏன்னா பத்தில் வந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மாற்றம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆதரவு தந்தாலும் அது இது வரைக்கும் நடக்கலன்றவங்களுக்கு அதற்கான தொழில் மாற்றம், நல்ல ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைத்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வருவாயும் தன வருவாயும் கொடுத்து நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கா காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதையும் கொடுத்து குடும்பத்தில் ஒரு புதிய ந நபர் சேர்க்கை, அந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியத்தையும் காத்திருந்தீங்கன்னா அதையும் கொடுத்து சுக சௌகரியங்களை கொடுத்து நாலாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை, உங்களுடைய இன்பில்ட்டு மைண்ட் ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் உங்களை வெளிப்படுத்தி, ஏன்னா நாலு என்பது வந்து நம்மளுக்கு மனசையும் சொல்லக்கூடிய இடம், அதுக்கு சொல்லக்கூடியது வீட்டில் போனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அமைக்கக்கூடிய குடும்பத்தையும் சொல்லும். நீ சந்தோஷமா இருக்கியா, நீ சுகமாக இருக்கிறியா, நல்லா வண்டி வாங்கினா, நல்லா காரில் போகிற, ஆடி காரில் போகிற, அம்பானி மாதிரி நான் சுகமாக வாழ்கிறேன்னு சொன்னாலும் உன் மனசில் சந்தோஷம் இருக்குதாயா அப்படின்னு கேட்டால் நாலாம் இடம் தான் சொல்லுவோம். அதனுடைய அமைப்பை பொறுத்து தாயுடைய சுகம், தாயுடைய உறவு, தாய் வழி சொந்தங்களுடன் ஒரு இணக்கமாக இணைறதையும், நம்மளுடைய ருண ரோக சத்துருஸ்தானத்தையும் இருக்கக்கூடிய கடன்கள்லாம் அடைச்சி, இல்லை ஒரு எதிரிகளை வென்று எந்த மாதிரி எதிரிகளையும் இப்போ வந்து இனம் கண்டு இவன் தான் செஞ்சான் நம்மளுக்கு ஆப்பு வச்சான்றதை அறிந்து அதை நாசூக்காக களைவதையும், அதே போல் நல்ல ஒரு லோனு, ஒரு தொழிலை வந்து விஸ்தாரப்படுத்துவதிலிருந்து அனைத்திலும் இருந்தக்கூடிய தடைகளையும் டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு செயலுக்கும் சந்திக்கக்கூடிய சவால்களையும் கடந்து இந்த காலகட்டம் உங்கள் அறிவுத்திறமையால், உங்கள் ஸ்பெஷல் நாலேஜால், உங்கள் ஸ்கில்லால், உங்களுடைய எமோஷ்னல், உங்களுடைய இன்பேலன்ஸு சரி பண்ணி உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீக்கி இப்போ வந்து சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் வந்து அருமையான பலன்களை வந்து பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அவங்கவுங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி தான், மாணவர்களாக இருந்தால் படிப்பு, தான் படிப்பு, தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நல்ல வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. எந்தெந்த ஏஜில் இருக்கீங்களோ, வயதானவர்களாக இருக்கா முதல்ல உடம்பு தாம்மா ரெடி ஆகணுன்னுவீங்க. ஒரு நடுத்தர வயதாக இருந்தால் நல்ல ஒரு ஏர்னிங்ஸு, பிஸ்னஸில் நல்லா டெவலப்மெண்ட்டு, பெண்கள் திருமணத்தை காத்து கொண்டு இருக்கிறவங்களும் சரி, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கும், என் கணவரோட நான் சேர்வேனா, இல்லை இப்படியே தான் என் வாழ்நாள் போகுமா, அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கலாமா பிரேக் பண்ணலாமா அப்படின்னு சொன்ன அந்த நிலையெல்லாம் மாறுவது, தவறுகளை உணர்ந்து ரெண்டு பேரும் வந்து அமைதியாக கடந்து அன்பை வந்து அர்ப்பணிப்பாக தந்து உறவுகளை வந்து டெவலப் பண்ணி கொள்வது. இளைஞர்களுக்கு நல்ல நான் சொன்ன மாதிரியே தான் ரிலேஷன்ஷிப்போட நல்ல வேலை வாய்ப்பு, மனதுக்கு பிடித்த திருமணங்கள் அமைவது. மாணவர்களுக்கு நல்ல கல்வியும் மேற்கொண்டு எந்த மாதிரியில் பயணித்தா உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்குன்றதுலையும் ஒரு நல்ல ஒரு தெளிவையும் கொடுத்து இந்த வக்ர சனி உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் எப்போ டெய்லியும் வரக்கூடிய தினந்தோறும் வரக்கூடிய யமகண்டத்தில் கடைசி இருபத்தி நாலு நிம நிமிடத்தில் கோவிந்தா என்ற நாமாவளியை நூற்றி எட்டு தடவை சொல்லுவது, இல்லை நாராயண்யம் படிப்பது, அப்படி இல்லை சாஸ்திர நாமமும் லக்ஷ்மி சாஸ்திரநாமமும் சொல்லும் பொழுது நல்ல சிறப்பான செல்வ வளமையையும், இல்லை கனகதாரா சோஸ்திரம் கூட சொல்லலாம். கனகதாரா சோஸ்திரம் சொல்லும் போதும் நிறைய கட்டுப்பணமும் உடல் ஆரோக்கியம், விஷ்ணு சாஸ்திரநாமலாம் சொல்லும் போதெல்லாம் உடல் ஆரோக்கியம் கிடைச்சிரும். மேற்கொண்டு நல்ல ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யும்பொழுது, ஏன்னா கன்னி வந்து புதன்கிழமை தோறும் இல்லை சனிக்கிழமை தோறும் மதியம் மூணு டு ரெண்டு நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகச்சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம். ஏழை எளியவருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை அடித்தட்டு மக்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உதவி செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் காணலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா முப்பது சதவீதம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு ரெண்டாம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், ஏழாம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலை கலத்துறதுக்கு கூட, எட்டாம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க பத்து நாள் தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், பதினொன்று லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்காது இருக்குது, கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா அவர் பாவரா இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது. எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட ஒன்று டு ரெண்டு, இப்போ புதன்கிழமைனா ஒன்று டு ரெண்டு, செவ்வானா ஒன்று டு ரெண்டு, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ப ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் மூணு டு ரெண்டு, இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை, இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் மூணு டு ரெண்டு ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் ச கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே இருபத்தி ஒரு ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி வக்ரம் இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போது நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் சனி வக்ர ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடைகிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு எனும் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி செ சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம்.